ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் Dude, Bison, Diesel இந்த மூணு படத்துக்கான 10 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் Dude. இந்த மூவி டே 1ல் 18 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. டே 2ல் 21.65 க்ரோர், டே 3ல் 15.45 க்ரோர், டே 4ல் 14.1 க்ரோர், டே 5ல் 10.9 க்ரோர், டே 6ல் 4.9 க்ரோர், டே 7ல் 4.45 க்ரோர், டே 8ல் 2.75 க்ரோர், டே 9ல் 4.25 க்ரோர் அண்ட் டே 10ஆன நேற்று 4 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 10 டேஸில் 100.45 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட் ப்ரொடக்ஷன் டீம் சைடில் இருந்து பார்த்தோம்னா 6 டேஸ்லேயே 100 க்ரோர் கலெக்ட் பண்ணிட்டு தான் அஃபிஷியல் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Dude படத்தோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தோம்னா 30 க்ரோர். நெக்ஸ்ட்டு பைசன் படத்தோட டே வைஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக பார்த்துடலாம். இந்த மூவி டே 1ல் 4.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. டே 2ல் 4.9 க்ரோர், டே 3ல் 6.6 க்ரோர், டே 4ல் 7.5 க்ரோர், டே 5ல் 7.25 க்ரோர், டே 6ல் 3.75 க்ரோர், டே 7ல் 1.75 க்ரோர், டே 8ல் 2 க்ரோர் அண்ட் டே 9ல் 4 க்ரோர். டே 10ஆன நேற்றும் 4 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 10 டேஸில் 49.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவியோட ப்ரொடக்ஷன் டீம் சைட்லேருந்து பார்த்தோம்னா 5 டேஸில் 35 க்ரோர் கலெக்ட் பண்ணிட்டு தான் அஃபிஷியல் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பைசன் மூவியோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தோம்னா 30 க்ரோர். நெக்ஸ்ட்டு டீசல் மூவியோட டே வைஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்க்கலாம். இந்த மூவி டே 1ல் 0.25 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. டே 2ல் 0.32 க்ரோர், டே 3ல் 0.44 க்ரோர், டே 4ல் 0.69 க்ரோர், டே 5ல் 0.6 க்ரோர், டே 6ல் 0.23 க்ரோர், டே 7ல் 0.14 க்ரோர், டே 8ல் 0.07 க்ரோர், டே 9ல் 0.18 க்ரோர் அண்ட் டே 10ஆன நேற்று 0.19 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 10 டேஸில் ஜஸ்ட் 3.49 க்ரோர் மட்டும்தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட் இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா 12 க்ரோர். 2025ல் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 20 மூவிஸ் லிஸ்ட் கொடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது கூலி 517 க்ரோர், ரெண்டாவது good bad ugly 248 crore, third Dragon 150 crore, fourth Vidaamuyarchi 142 crore, fifth Kubera 140 crore, sixth Retro 102 crore, seventh Dude 100.45 crore, eighth Madharaasi 100.4 crore, ninth Thalaivan Thalaivii 100 crore, 10th Thug Life 97 crore, 12th Tourist Family 90 crore, 12th Idli Kadai 72 crore, 13th Veera Dheera Sooran 68 crore, 14th Madhagajaraja 58 crore, 15th Maaman 52 crore, 16th Bison 49.5 crore, 17th Kudumbasthan 26 crore, 18th DD Next Level 22 crore, 19th 3 BHK 18.9 crore and last 20th பிளேஸில் இருக்குது மார்கன் 17 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். டியூட், பைசன், டீசல் இந்த மூணு மூவியும் life time box office collection அப்போ இந்த லிஸ்ட்டில் எந்த பொசிஷனில் இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ ஏன் வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.